Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குனாக்கா சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டிங்க. ஆட்டையாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராசிபுரம் மெயின் ரோட்டில் ராமலிங்க ஆஸ்பத்திரிலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஆஃபர் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். ஆல் சில்க் சாரீங்க. சாஃப்ட் சில்க்லேயே all silk saree, bridal collection மாதிரியே இருக்கும். சாரீ நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜரிகை ஒர்க் வந்துடும். சாரியுமே சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்க முடியுமோ வாங்கிக்கோங்க. இப்போ நாங்கள் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு நாவப்பழ லைட் நாவப்பழ கலர் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டபுள் பார்டரோட டிசைன் ஒர்க் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரன்னிங் ப்ளவுஸு. இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி ஜரிகை ஒர்க்கு வந்துடும். பார்டருமே ஜரிகை ஒர்க்கோட குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும் சாரீ. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நாங்கள் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. அதனால் எவ்வளோ குயிக்காக வாங்க முடியுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் காட்டுற சாரீஸில் எது உங்களுக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு blue colour saree, light blue colour saree. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்டு ஜரிகை ஒர்க்கோடு வரும். நல்ல ஒரு டபுள் பார்டர் டிசைனில் வந்துடும் பார்ட்ரு. ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டுங்க. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி குட்டி குட்டி டிசைன் வந்துடும். ஜரிகை ஒர்க்கோடையே வந்துடும். சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். சாஃப்ட் சில்க் சாரீலேயே ஆல் சில்க் சாரீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கனாக்கா உங்களுடைய ஃப்ரம் அட்ரஸ் போட்டே நம்ம கஸ்டமருக்கு நீங்களே அனுப்புகிற மாதிரி பார்சல் போட்டு விட்டுருலாங்க. ப்ரைஸ் எதுவும் மென்ஷன் பண்ண மாட்டோம். அப்படி நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது உங்களுடைய ஃப்ரம் அட்ரஸ் மென்ஷன் பண்ணியே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வாடாமல்லி கலர் சாரீ. நான் காட்டுற சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட்டு எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பார்ட்ரு பார்த்தீங்கன்னா முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா டபுள் பார்டரோடைய உங்களுக்கு ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி ஜரிகை ஒர்க்கு வந்துடும். பார்டருக்குமே ஜரிகை ஒர்க் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கிஃப்ட் பர்பஸ் கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஜஸ்ட் எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆனந்தா கலர் சாரீ.
முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மெரூன் கலரில் இந்த மாதிரி ஜரிகை ஒர்க்கு வந்துடும். Border double border design, blouse contrast முந்தி கலர்லேயே வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி ஜரிகை ஒர்க்கு ப்ளஸ் பார்ட்ரு வந்து டபுள் பார்டரோடு வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் சாரீ சாஃப்டாக இருக்கும். சாரீ நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப்லேயே எதாக இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். ஃபோன் கால் பண்ணிங்கன்னா அதிகம் அட்டன் பண்ண முடியல, அதனால தான் சொல்கிறோம். எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டொமேட்டோ கலர் சாரீ. முந்தி இந்த மாதிரி டபுள் பார்டரோட உங்களுக்கு ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டருக்குமே ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு இது உள் சுற்றுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி ஜரிகை ஒர்க்கு, பார்டருக்குமே ஜரிகை ஒர்க் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஃபங்க்ஷனுக்கெலாம் நீட்டாக வியர் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான், நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறது மட்டும்தாங்க. ஜஸ்ட்டு எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு க்ரீன் ஷேடில் blue colour design, blue colour ரெண்டும் மிங்கிளில் வருது. டபுள் ஷேடில் க்ரீன் அண்டு லைட் ப்ளூ மாதிரி இருக்குது கலரு. டபுள் ஷேடிங் கொடுக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மெரூன் கலரில் ஜரிகை ஒர்க்கு, பார்ட்ரு டபுள் பார்ட்ரு ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஜரிகை work plus double border design வந்துடும். வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சாரீ நல்லா சூப்பராகவே இருக்குது. டிசைனுமே பார்க்கவே அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும். டபுள் ஷேடிங் கொடுக்குங்க. சரி, இப்போ இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். ஜஸ்ட்டு எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஜஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செக்குடு டிசைன் போட்டது, டபுள் கலர் ட்ரிபிள் கலர் வரும். இதில் முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் பிங்க் கலரில் இருக்குங்க. பார்டருக்குமே ஜரிகை ஒர்க்கு ப்ளஸ் ஃப்ளவர் டிசைன். இது ப்ளவுஸு, இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த செக்குடு டிசைன் ப்ளஸ் பார்டருக்கும் ஜரிகை ஒர்க் வந்துடும். சூப்பராக இருக்கும். மல்டி கலர் மாதிரி சாரீ நல்லா சூப்பராகவே இருக்குது. சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட்டு கமெண்டில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வந்து ஃபோட்டோ வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி க்ரீன் கலரில் ஜிக்ஸாக் டிசைனில் வந்துடும். ப்ளஸ் ஃப்ளவர் டிசைன் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி செக்குடு டிசைன் வந்துடும். பார்டருக்குமே ஜரிகை ஒர்க்கு, முந்தியுமே ஜரிகை ஒர்க்குங்க. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, இது உள் சுற்று, சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி zigzag design plus flower design வந்துடும். பார்டருக்கும் ஜரிகை ஒர்க் வந்துடும். சாரீ நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். மாடலுமே நியூ மாடலாக இருக்குங்க. இப்போ நான் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஜஸ்ட் எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு லாவெண்டர் கலர் சாரீ. இந்த ஜிக்ஸாக் டிசைன்லேயுமே ட்ரிபிள் கலர் வந்து மிங்கிள் ஆகிருக்கு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மெரூனில் இந்த மாதிரி டிசைன் ஜ ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு, உள் சுற்று, சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்து ஃப்ளவர் டிசைன் வந்துடும். பார்டருமே ஜரிகை ஒர்க் வந்துடும். ஜஸ்ட்டு எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. பார்க்குறவங்க வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் சாரீ. சாரீ எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்டோம். வீடியோவில் பொறுமையாக பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி க்ரீன் கலரில் ஜரிகை ஒர்க் டிசைன் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுற்றுங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி ஜிக்ஸாக் டிசைனோட ப்ளஸ் இந்த ஃப்ளவர் டிசைன் பார்டருக்குமே ஜரிகை ஒர்க்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்குங்க. எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட நம்ம கொரியர் போட்டுக்கலாங்க. இதுக்கு மேலே டீட்டெயில் தெரியணுன்னாக்கா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புவோம். இது நல்ல ஒரு டார்க் லாவெண்டர் கலர் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் சாரியில் டிசைன் ஒர்க்கு ஜரிகை ஒர்க்கோடு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுற்று, சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் ப்ளஸ் இந்த ஜிக்ஸாக் டிசைன் வந்துடும். பார்டருக்குமே ஜரிகை ஒர்க் வந்துருங்க. சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஜஸ்ட்டு எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ நாங்கள் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது.
எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க் கலர் சாரீ. முந்தி பார்த்திங்கனாக்கா ப்ளூ கலரில் டார்க் ப்ளூவில் வந்துடும் ஜரிகை ஒர்க்கு. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். பார்டருக்குமே ஜரிகை ஒர்க் வந்துடும். இதை நீங்கள் ஓன் யூஸுக்கும் வாங்கிக்கலாம், கிஃப்ட் பர்பஸ்க்கும் வாங்கிக்கலாங்க. எல்லாருமே வியர் பண்ணுற அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் எடுத்துகிட்டு போனால் நீட்டாக டக்கராக இருக்குங்க. நம்மக்கிட்ட ஏற்கனவே சாரீஸ் வாங்கினவங்க சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத அப்படியே கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வாங்குறவங்களுக்கும் கொஞ்சம் இதாக இருக்குங்க. அதுக்காக தான். இது பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு லாவெண்டர் கலர்லேயே டிசைன் வேறு சாரீ. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் வந்துடும். முந்தி பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் ப்ளஸ் டபுள் பார்டரோடு வந்துடும். இந்த மாதிரி இங்கே ஒரு பார்ட்ரு, இங்கே ஒரு border, double border, full and full flower design. பார்டருக்குமே flower design with ஜரிகை work. Blouse உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன், பார்டருக்குமே ஜரிகை ஒர்க்குங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. ஜஸ்ட்டு எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ நான் காட்டுற சாரீஸ் மட்டும்தாங்க இருக்குது. அதே மாதிரியே நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோட்டோ அனுப்பி கேட்கும்போது அவைலபிள் கேட்டுட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு அரக்கு பச்சை கலர் சாரீ. முந்தி ப்ளவுஸ் பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி குங்கும கலரில் வந்துடும். முந்தி பார்த்திங்கன்னா ஜரிகை ஒர்க்கோட குங்கும கலர்ஸ், ப்ளவுஸுமே கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன், இந்த ஜிக்ஸாக் டிசைன் வந்துடும் ஜரிகை ஒர்க்கோட. எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஜஸ்ட் எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நான் காட்டியிருக்கிற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரிகை ஒர்க்கு ப்ளவுஸுங்க. ஜோ சாரீ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சாஃப்டாகவே இருக்கும்.
இந்த ப்ளவுஸ் ஆல்ரெடி நம்ம போட்டிருப்போம். ஏற்கனவே வாங்கினவங்க அப்படியே வீடியோவில் அதாவது கமெண்ட் பண்ணி விடுங்க, அப்போ தான் தெரியும் மற்றவங்க வாங்குறதுக்கும். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மீட்ரு எழுபது ரூபா வருங்க. சாரியோடு வாங்கினீங்கன்னா சிப்பிங் ஃப்ரீயாக வரும் ப்ளவுஸ்க்கு. ப்ளவுஸ் தனியாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக சிப்பிங் வருங்க. அதுக்காக நீங்கள் சாரியோடு வாங்கிக்கிட்டிங்கனாக்கா இதுக்கு நாங்கள் சிப்பிங் சார்ஜ் போட மாட்டோம். ஒரு மீட்ரு எழுபது ரூபா மட்டும்தான். நல்லா சாஃப்டாகவே இருக்கும் ஜரிகை ஒர்க் சாரீ. எல்லா சாரிக்கும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.